ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 630. டபுள்ஸ் வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ட்ரையலில் வந்துச்சு 559. அந்த டபுள்ஸ் வரும்னு டேமேஜ் நம்பர் கொடுத்தேன், மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு மிஸ் ஆனது 15ஆம் தேதி பிடிச்சிடலாம். 15/11/25. Mr Thozha our channel KR 731 draw number. A board. A board பார்த்தீங்கன்னா 7 6. B board 9 1. C board 2 0. All board 2 6. Support 8 தரேன். ஏன்னா ஏ போர்டில் 7 வந்தால் பி போர்டில் 8 வரும். அப்படி ஏ போர்டில் 6 வந்தால் பி போர்டில் 1க்கு சான்ஸ் இருக்குது, 8க்கும் இருக்குது. எப்படி பார்த்தாலும் சிங்கிள் போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் போர்டு வந்து மிஸ் ஆகாது. 2 digit 76 67 68 78 62 72 12 61. ABC 710 12 80 82 90 92 610 12 80 82 90 92. Winning miss ஆகக்கூடாது.
அதனால் டேரெக்டாக கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் 6 7 ஸ்ட்ராங்கு, சி போர்டில் 2, பி போர்டில் 1 8 வரலாம். All the best friends.